சில உணவுப் பொருட்களை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாப்பிட்றதுக்கு கொடுத்தா வெறுத்தே போகாத ஒரு உணவுப் பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு இந்த மக்காச்சோள கருது தாங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கொஞ்சமாக விதைகள் வாங்கி நம்ம கொஞ்சம் நட்டி வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டி வச்சோங்க. எல்லாமே நல்லா வளர்ந்தது. ஆனால் மண்ணில் வளம் கம்மியாக இருக்கிறங்காட்டி கருதோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தாங்க கிடச்சிது எங்களுக்கு. ஸோ இது ஒரு ஃபஸ்ட் டைம் நட்டுறதுங்காட்டி இது எங்களுக்கு ஒரு அனுபவமாக தான் இருந்தது. அடுத்த டைம் விதை போடும்போது நிறைய குப்பைகள் போட்டு நம்ம விதை போடும்போது நம்மளுக்கு கருது வந்து நல்லா பெருசாக கிடைக்குங்க. இப்போது சாப்பிட்ற பதத்தில் இருக்கிறது மட்டும் நாங்கள் பறித்து எடுத்தாச்சுங்க. சிகப்பு புளிச்சை வந்து இருக்குது. இன்னும் ஒரு டைம் கூட நான் வந்து சமைக்கலை, இனிமேல் பறித்து சமைக்கலான்ட்டு இருக்கேங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா காய்ச்சி நல்லா காய்ப்பு கொடுத்துட்ருக்குதுங்க. நானும் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு என்னென்னா, சின்ன செடியாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி பக்கத்தில் நிறுத்தி அதை கட்டி விடாமல் விட்டுட்டேங்க. அது வளர வளர பார்த்தீங்கன்னா அதோட காய்கள் நிறைய கொடுக்குறங்காட்டி வெயிட் தாங்காமல் அப்படியே கீழே சாய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அடுத்த டைம் வந்து இதையும் நான் கரெக்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து பக்கத்தால் ஒரு குச்சி ஊனிட்டோம் அப்படின்னா நல்லா ஹைட்டாக போகுதுங்க. அது வந்து கீழே சாயாமல் இருக்கும், நம்மளுக்கு காய் பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. அதே போல் ஒரு பத்து செடி இருந்தால் போதும் நம்ம வீட்டுக்கு தேவையானது அளவாக கொடுத்துட்டே இருக்குங்க. இந்த பூச்சி எங்களால் ஒழிக்கவே முடியலைங்க. எல்லா பூவையும் வந்து கடித்து வீண் பண்ணிட்டு போயிடுது. சிறகு அவரையை பார்த்தீங்கன்னா உணவாக எடுத்துக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தது கிடையாது. விதை திருவிழாவில் தான் எனக்கு விதைகள் கிடச்சிது, நான் வாங்கிட்டு வந்தேங்க. காய்கள் வந்து நல்லா கொடுக்குதுங்க. அதே போல் இதோட சுவை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவரைக்காய் சாப்பிடும்போது என்ன ஃபீல் இருக்கோ அதே போல் தாங்க இந்த சிறகு அவரை சாப்பிடும்போது நம்மளுக்கு இருக்குங்க. பொடி பொடியாக கட் பண்ணி அரியும் போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த செடி தம்பட்டையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா காய் கொடுக்குதுங்க. ரொம்ப பிஞ்சாக இருக்கும்போது நம்ம பறிச்சிட்டோம் அப்படின்னா அரியருக்கு வந்து அதாவது கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா அரியருக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குதுங்க. இது கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற பதத்தில் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நல்லா இருக்குது சாப்பிட. மாவு போல் இருக்குங்க இந்த காய் சாப்பிடும்போது. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் அவ்வளோதாங்க. கொஞ்சமாக இருக்க வெண்டைக்காயும் பறித்து இன்றைக்கி ஒரு குட்டி ஹார்வெஸ்ட்டு முடிச்சாச்சுங்க.